நாளைக்கு தங்கரிசி வெட்டி கொண்டு, தங்கரசி வெட்டி கொண்டு, என்ன பெத்த ஐயா அவனுக்கு தனிப்பாலரோடு சுத்தி.
எனக்கு தங்கரசி வெட்டி கொண்டு, எனக்கு தங்கரசி வெட்டி கொண்டு, என் வாங்க அப்பா,
தங்கமாக அரிசி கொண்டு, எனக்கு தங்கமாக அரிசி கொண்டு, என்ன பெத்த ஐயா
அப்படியே சபாஷ். ஐயா.
ஏ சும்மா நான் தங்கமாக அரிசி கொண்டு, தங்கமாக அரிசி கொண்டு, தங்கமாக அரிசி கொண்டு, நான் பிறந்த தலைவாசல் வந்த மீனா.
ஆமையா. யா, எனக்கு தங்கமாக அரிசி கொண்டு, தங்கமாக அரிசி கொண்டு, ஏ என்ன பெத்த எங்கள் ஐயா அன்னைக்கு தனமாக வந்தது.
ஆமா ஆமா ஆமா. ஐயோ, பெண்ணரசி வெட்டி கொண்டு, உனக்கு பெண்ணரசி வெட்டி கொண்டு, ஏ என்ன பார்த்தா ஐயா அவனுக்கு புதுப்பானோடு சுத்தியோ.
ஆடே சபாஷ். யா, எனக்கு வெண்ணரிசி பெட்டி கொண்டு, வெண்ணரிசி பெட்டி கொண்டு, ஏ என்ன பெத்த எங்கள் ஐயா அன்னைக்கு புதுப்பாளரோடு சுத்தி.
மகேஷுக்கு எங்கேயோ மச்சம் கிடக்குப்பா, எல்லா பிள்ளைகளும் அவன்கிட்ட தான் ஓடுது. இன்னைக்கு புதுப்பானரோடு சுத்தி, புதுப்பானரோடு சுத்தி, என்ன பெத்த ஐயா நான் பொண்ணு மகாளுது வந்து.
ஆமையோ. எனக்கு புதுப்பாளரோடு சுத்தி, புதுப்பாளரோடு சுத்தி, ஏ என்ன பெத்த எங்கள் ஐயோ எனக்கு பொண்ணு மகா வந்தா.
அப்பேற்பட்ட வேளையில் அடுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை காத்தது யார் தெரியுமா?
ஆகவே யாரியா?
நம்ம டாக்டர் அம்பேத்கர்.
டாக்டர் அம்பேத்கர் பீமாராவா?
பீமாராவ் அம்பேத்கர்.
பீமாராவா?
அதுக்கு அடுத்தாக்கல யாரு? திருமான்.
திருமான்.
திருமான்னா அது பெரிய ஒரு மான், ஆமா.
பெரிய மான்.
அதுக்கு அடுத்தாக்கல யார் தெரியுமா?
யாரு?
நமக்காக விஜயகாந்த் குரல் கொடுத்தார். ஐயா பொட்டு வச்ச தங்கக்கோடம் ஊருக்கு நீ மகுடம், தங்க தொட்டு தொட்டு ஏ போறாதட்டா ஒரு மல்லை தட்டா, இனி வெங்கடும் இனி தங்கா தட்டா, ஐயோ கனலா இனி மாறிடுமோ ஐயோ அதில.